அருமறையோய் உன்னடி என் சென்னியில் வைத்தனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்படியே ரொம்ப வயதான ஒரு வேதியர் போல வருகிறார் பெருமான். அருமறையோய் உன்னடி என் சென்னியில் வைத்தனை என்னன்னு கேட்டதுக்கு சாமி சொல்றாரு, அவர் வயசாகி போச்சான். சாமி சொல்றாரு, வயசாகி போயிருச்சு, எனக்கு வந்து திசை எதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாராம். திசையறியா வகை செய்தது என்னுடைய மூப்புக்கான் அப்படின்னு சொல்லி சிவபெருமானே சொல்றார். என் திசை காவலனாக இருக்கக்கூடிய பெருமானுக்கு திசை தெரியலையா, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வேற ஒரு இடத்துல போய் படுத்தார். அங்கேயும் வந்து சாமி மீண்டும் அவர் தாழ் நீட்ட அப்படின்னார். அதுக்கு சுந்தரர் கேட்கிறாரு, என்னை பலகாலம் மிதித்தனை நீ யார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபமா கேட்கிறாரு. அப்பதான் வந்து சாமியே சொல்றாரு, கங்கை சடை கரந்த பிரான் அறிந்திலையோ எனக்கு கறந்தான் அப்படின்னு சேக்கிழார் பெருமான். கங்கையை சடையில மறைச்சு வச்சிருக்கக்கூடிய பெருமான் கேட்கிறாரா, சா இன்னுமா உனக்கு தெரியல சுந்தரா அப்படின்னு கேட்டதுக்கு பிறகுதான் வந்தது அதிகை பெருமான் சொல்லி உணர்ந்து அப்பதான் அந்த பதிகம்.